ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆகுதுன்னா நம்ம எல்லாருக்கும் யோசிக்கிற விஷயம் என்ன, ஸ்வீட் ரெசிபி செய்கிறது, கடையில் வாங்குறதா, வேலை ஜாஸ்தியாக இருக்கும், எண்ணெயில் பொரிச்சதா அப்படின்னு யோசிப்போம். பட் அந்த டென்ஷனே இல்லாமல் சிம்பிளாக வீட்டில் இருக்கிற ரவை வச்சு அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வறுத்த வேர்க்கடலை ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். இது கூடவே அரை கப் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். வறுத்த நாலு பாதாம், நாலு முந்திரி போதும். உங்களுக்கு இன்னும் டேஸ்ட் தேவை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன். மூணு ஏலக்காய். இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு ட்ரையான மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இது ஓரமாக வச்சுட்டு நான் ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு ரெண்டு கப் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். பாகுபதம் எதுவுமே கிடையாதுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி சலசலன்னு கொதிச்சா போதும். நீங்கள் மெஷரிங் எல்லாமே கரெக்டாக எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்போ டம்ளரோ எது யூஸ் பண்ணுறீங்களோ அதிலே எல்லா அளவுகளும் கரெக்டாக எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்வீட் வந்து கரெக்டாக ஷேப் வரும். இந்த அளவுக்கு கொதிச்சா போதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இன்னொரு பக்கம் பேன் வச்சு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய் இன்னும் கூடுதலாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா உருகுனதும் நான் முக்கால் கப் ரவை எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வாசனை அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் நிறம் மாறக்கூடாது. அதுதான் இதோட முக்கியமான விஷயங்க. நல்லா மிதமான ஃப்ளேம்லேயே கைவிடாமல் வறுத்துக்கலாம். இது கூட கால் கப் நான் துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேங்காய் பிடிக்கல அப்படின்னா ஆட் பண்ண வேண்டாம். பட் ஆனால் சேர்த்தா டேஸ்ட் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ தேங்காயோட வா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுமே நம்ம பொடிச்சு வச்சிருந்த வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, பாதாமையும் இது கூட சேர்த்துப்போம். அதோட பச்சை வாசனைலாம் போனதுமே நம்ம கரைச்சி வச்சிருந்த வெள்ளைப்பாகை ஃபுல்லாகவே சேர்த்தலாம். எந்த காரணத்துக்கும் எதுவும் மிச்சம் மீதி எதுவும் வைக்க தேவையில்லை. அளவு நான் சொன்ன அளவுலேயே கரெக்டாக நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா கரெக்டாக வரும் உங்களுக்கு பதம். முக்கியமான விஷயம், வெல்லத்தை நீங்கள் சேர்க்குறப்போ ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் தான் இருக்கணும். ஏன்னா சட்டுன்னு அடி பிடிச்சி கட்டி கட்டிடும். இப்போது நல்லா சிம்லே வச்சு கை விடாமல் கட்டிகள் எதுவும் இல்லாமல் ஒன்று சேர நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இந்த அளவு கலக்கினதும் நம்ம இதுக்கு நான் ஒரு கால் டீஸ்பூன் எள்ளு சேர்த்துருக்கேன். நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கருப்பு எள் பிடிக்கும்னா நீங்கள் கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது ட்ரை நட்ஸ் ஏதாவது சேர்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நல்லா வந்து ஸ்டவ் சிம்லே வச்சு ஒன்று சேர நல்லா திரண்டு வரணும். இந்த மாதிரி சைடில் எல்லாத்தையும் எடுத்து விட்டு நல்லா திரட்டி விடுங்க. பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். முக்கியமான விஷயம், நடுவில் நீங்கள் எதுவும் ஆயிலோ நெய்யோ எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. ஏன்னா வேர்க்கடலை இருக்கிற தே எண்ணெய், தேங்காயில் இருக்கிறது அதுவே போதும். இந்த இது நல்லா திரண்டு வர அளவுக்கு.
இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து ஒரு ஓரமாக வச்சலாம், நல்லா ஆறட்டும். கை பொறுக்கிற சூடு இருக்கிறவங்க முக்கியமான விஷயம், அந்த சூடு பதம் இருந்தால் போதும். இப்போ இதை நம்ம வந்து ஷேப் எடுக்க ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப்ஸ் விருப்பப்படுறோம் தாராளமாக அந்த ஷேப் நீங்கள் செஞ்சுக்கலாங்க. நான் இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேப் தான் நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த அளவுக்கு எடுத்து நல்லா உருட்டிக்கலாம். ஏன்னா மாவு நல்லா வந்து உருட்டிக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்தெல்லாம் பெச உருட்ட வேண்டாம், நார்மலாக உருட்டினா போதும். ஒரு அழுத்தம் மட்டும் கொடுங்க. கொடுத்துட்டு ஒரு ஃபோர்க் ஒன்று வச்சு இந்த மாதிரி அழகாக இம்ப்ரெஷன் கொடுத்தா போதும். இதுக்கு உங்ககிட்ட ஃபோர்க் இருந்தால் ஃபோர்க் யூஸ் பண்ணலாம், டூத் பிக் இருந்தால் டூத் பிக் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன் தான். ஸோ இதே மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருந்த பொட்டுக்கடலை அந்த கலவை ரவையை ஃபுல்லாக செஞ்சு எடுத்து வச்சுருவோம். ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இதை அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நம்ம ஸ்டீம் குக் பண்ணோங்க. ஏன்னா என்னதான் ரவையில் செஞ்சாலுமே ஸ்டீம் குக் பண்ணும்போது தான் ஒரு நீங்கள் நாலு நாள் வரைக்கும் வச்சுருந்தே சாப்பிடலாம். நிஜமாவே செம சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்டீமர் இருந்தால் ஸ்டீமர் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இட்லி பாத்திரத்திலே வச்சு கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக விட்டால் போதும். மேலே அப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா விரல்ல எதுவுமே ஒட்டவே ஒட்டாது, சூப்பராக வெந்திருக்கு. ஸோ இப்போ இதை எடுத்து அப்படியே சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா நிஜமாவே எண்ணெயில் பொரிக்காமல் பாகுபதம் எதுவும் இல்லாமல் ஹெல்த்தியான சூப்பரான ஸ்வீட் ரெசிபி வீட்டிலே ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ முக்கியமான விஷயம், நான் சொல்லி கொடுத்த இந்த மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும், செம சாஃப்டாகவும் இருக்குங்க. ஸோ பசங்களுக்கு நான் சொல்லி கொடுத்த இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க.